ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த எங்கள் நாகாத்தம்மன் கோயிலில் வந்து திருவிழா நடந்தது, அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி நடந்ததுன்னு பாருங்கள் வாங்க.
அப்படியே நடந்தா எனக்கு தெரியும்.
வீட்டில் ஒரு நாய், குட்டி நாய் ஒன்று.
புரியுது.
இந்த மாதிரி சாமி ஆடிட்டு இருந்தாங்க. இது எங்கள் ஊர்லலாம் வந்து நிறைய பேர் ஆடுவாங்க, இங்கே கம்மியாக தான் இருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. இந்த கோயிலோட சிறப்பம்சமே வந்துட்டு, அதாவது சாமி ஆடுறவங்க நாகாத்தம்மா வந்துட்டு எப்போவுமே வந்து அந்த ஊந்து வந்துட்டால் வந்து தான் வந்து கூழ் குடிப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். அவங்க வந்து அப்படியே ஊந்து ஊந்து தான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த நாகாத்தம்மாவோட பெரிய சக்தியே என்னென்னா, நம்ம என்ன கேட்குறோமோங்க, நம்ம வந்து எவ்வளோ கஷ்டமோ என்ன கேட்டாலும் உத்தரவு கொடுப்பாங்க. அதுதான் உத்தரவு கொடுப்பாங்க. நம்ம என்ன கேட்டாலும் இது நடக்குமாமான்னு கேட்டால் உத்தரவு கொடுப்பாங்க. நடக்காது அப்படின்னா அதுக்கு உத்தரவு தர மாட்டாங்க. நான் என்னை வச்சு தான் நான் சொல்கிறேன். எனக்கு நிறையவே நல்லது நடந்திருக்கு. நான் நிறைய இதுவுமே இந்த அம்மாக்கிட்ட கேட்டு தான் வந்து நான் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைப்பேன். என்னோடய லைஃப்பில் இன்ன வரைக்கும் நான் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த நாகத்தம்மா கோயிலுக்கு வாங்க எல்லோரும். அப்போ தான் வந்து சாமி வந்து ஆடி ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தருக்கா கணக்கு சொல்லிகிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து என்ன சொல்ல, அந்த அம்மா எனக்கு எப்படின்னா, நான் எப்படி நம்பி நான் சாமி கும்பிட்றேனோ அப்படி தான் எனக்கு தெரியும். உங்களுக்கு நம்பி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த அம்மா வந்து அருள் புரிவாங்க. நிறைய பேருக்கு குழந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க, கடன் பிரச்சனை அதெல்லாம் எடுத்துருந்துருக்காங்க. அப்புறம் பில்லி சூனியம்லாம் சொல்கிறாங்களா, அது எல்லாத்துலேருந்துமே நிறைய இதுலேருந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க.
நீங்கள் கண்டிப்பாக அந்த ஒரு கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். அதாவது அந்த பாருங்கள், அந்த அம்மாவை வந்து ஒரு வாட்டி வந்து உங்கள் அம்மா கிட்ட கேட்குற மாதிரி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். அப்புறமேட்டு எல்லாத்துக்குமே கூழ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் விலாக் பார்க்கணுன்னா சச்சு வித் சித்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.